ஓகே, இப்போ வரலாறுலேருந்து சில ஹிண்ட்ஸ் ஐடியா கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்திய தேசிய காங்கிரஸ்னு டைட்டில் எழுதிங்க. அதில் 3 டாபிக் பாருங்கள். எப்போ ஆரம்பித்தாங்க? 28 டிசம்பர் 1885. இந்த மாதிரி நியூமரிக்கலாக நீங்கள் எழுதிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நிறுவியவர், முதல் தலைவர் ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகும். நிறுவியவர்னால் ஆரம்பித்து வச்சவர், ஆரம்பித்தா ஏ. முதல் தலைவர் யார்? அப்போ எலெக்ஷன் வச்சு வின் பண்ணியிருப்பார், அப்போ டபிள்யூ. அந்த மாதிரி வச்சுங்க. அப்போ நிறுவியர் வந்து ஏஓ ஹியூம், முதல் தலைவர் வந்து டபிள்யூசி பானர்ஜி. நெக்ஸ்ட்டு தாத்தாபாய் நவரோஜியை பற்றி பார்க்க போகிறோம். தாத்தானாவே யார்? முதுமையானவங்க. அந்த மாதிரி ஐடியா வச்சுங்க. அப்போ இந்தியாவின் முதுபெரும் மனிதர் யார்? தாதாபாய் நவ்ரோஜி. இவர் எழுதிய நூல் என்னது? இந்தியாவின் வறுமையும் பிரிட்டிஷின் தன்மையற்ற ஆட்சியும். ஆமாம், ஒரிசாவெல்லாம் வந்து பஞ்சம் பட்டினின்லாம் இருக்கிறப்ப கிட்டத்தட்ட 1 மில்லியன் டன் அரிசியை வந்து பிரிட்டிஷ்க்கு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க இங்கிலாந்துக்கு. ஆனால் இங்கெல்லாம் பட்டினியாக இருந்திருக்காங்க. அதெல்லாம் பார்த்து தான் அவர் எழுதியிருக்காரு. இவர் எந்த நூலோட ஆசிரியர்னு கேட்டிங்கன்னா இந்தியாவின் குரல். இதில் என்னன்னா எல்லாம் இந்தியா இந்தியா இந்தியான்னு வருது. இந்த மாதிரி பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு பாலகங்காதர திலகர். இவர் யார்? சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன். தீருனாவே யார்? தீவிரவாத காங்கிரஸ். மிதவாதிகள் தீவிரவாதிகள்னு பிரிஞ்சாங்கல்ல, அப்போ தீருவேன்னு அந்த சென்டென்ஸில் வரும்போது இவர் தீவிரவாத காங்கிரஸ். பத்திரிகை என்னது? மராட்டா. இதில் ஒரு ஐடியா பாருங்களேன். பால், பால்னா யார்? மாடு. மாடு தானே பால் கறக்கும். அப்போ பால் மராட்டா. அந்த மாதிரி ஐடியா வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அமைப்புகள். அமைப்புகள் என்னது? இதெல்லாம் பொருந்தி தான் இருக்குது, பார்த்துங்க. அதனால் இ தே கா மு. இந்திய தேசிய காங்கிரஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில அமைப்புகள்லாம் இருந்திருக்கு. அது எப்பப்பெல்லாம் ஆரம்பித்தாங்க அப்படிங்கிறத ஆர்டர் நம்ம இங்கே சொல்லியிருக்கோம். சென்னை வாசிகள் சங்கம் 1852, இந்திய சங்கம் 1865, கிழக்கிந்திய கழகம் 1866, சென்னை மகாஜன சங்கம் 1884. இந்த மாதிரி பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு பத்திரிகையின் ஆசிரியர்கள்னு டைட்டில் கொடுத்தாலும் ஆனால் இடையில 2 3 கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, பார்த்துங்க. மெட்ராஸ் டைம் அதோட பத்திரிகையின் ஆசிரியர் வில்லியம் டிக்பை. மெட்ராஸ்னா எம்னு வச்சுக்கலாமா? டைம்ஸ்னா டீன்னு வச்சுக்கலாமா? எம்டி. இங்கே பாருங்கள், அண்டர்லைன் பண்ணிங்க. வில்லியம் எம் டிக்பைக்கு டி, இம் டி, எம்டி அப்படி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பெங்காலிங்கிறது ஒரு நூல், பத்திரிகை கிடையாது, நூல். அதோட ஆசிரியர் யாருன்னு கேட்டிங்கன்னா சுரேந்திரநாத் பானர்ஜி. ரவீந்திரநாத்ங்கிற மாதிரி சுரேந்திரநாத் பானர்ஜி. ரைட். இந்திய கல்வி குறித்த குறிப்புகள், இது வந்து ரொம்ப பிரசித்தமானது. 1835. இது யார்? டிபி மெக்காலே. அவர் தான் இதை வெளியிட்டார் இந்த குறிப்பை. நெக்ஸ்ட்டு சீர்திருத்த இயக்கங்கள் என்னென்ன சீர்திருத்த இயக்கங்கள் இருந்துச்சு? பிரம்ம சமாஜம், அது என்னது? ராஜா ராம்மோகன் ராய், பிரம்ம ராஜாராம். அடுத்து பிரார்த்தனைனா யார்கிட்ட வேண்டுவோம்? கடவுள்கிட்ட. கடவுள்னா கிட்டத்தட்ட ஆத்மா பாண்டுரங்கா அந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்போ பிரார்த்தனை சமாஜம்னா ஆத்மா பாண்டுரங். அடுத்து அலிகார் இயக்கம், இது யார்? சர் சையத் அகமது கான். முஸ்லீம் பேரை வச்சு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட்டு பொருந்தியது, இதோட இது முடிந்தது. பொருந்தியதில் பாருங்கள், சூரத் பொருத்துகளில் ஆல்ரெடி பொருந்தது. சூரத் பிளவு, சூனா S7 அந்த மாதிரி வச்சுக்கலாம், 1907. வங்க பிரிவினை, வங்க பிரிவினைனா 1905. வட்டார மொழி பத்திரிகை சட்டம், இது பார்த்திங்கன்னா 1878. இந்த மாதிரி பார்த்துங்க. Okay, thank you, all the best, God bless you.